நம்முடைய Erithanal வலையொலி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு மருத்துவர் ஐயா வெளியிட்ட ஒரு அறிக்கை புயலை கிளப்பி இருக்கிறது. அது சம்பந்தமாக பேசுவதற்கு நம்மோடு இணைந்திருக்கிறார் பாட்டாளி மக்கள் கட்சியின் கொள்கை விளக்க அணி தலைவர் வீனஸ் அவர்கள். பாருங்கள், அவரை வரவேற்று விவாதத்திற்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம்.
பாட்டாளி தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரை அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஆனா இன்னைக்கு பரபரப்பா ஒரு செய்தி ஓடிக்கொண்டிருக்கு. ஐயா ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். என்ன அறிக்கை என்றால், மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் 2022ஆம் ஆண்டு பேசிய ஒரு பேச்சை அடித்தளமாக வைத்து அந்த அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், யாராவது ஒழுங்கீனமாக நடந்து கொண்டால் அல்லது தவறாக நடந்து கொண்டால் நான் சர்வாதிகாரியாக மாறுவேன், மாறி அவர்களை அடக்குவேன், ஒடுக்குவேன் என்று 2022ல பேசினதை எடுத்து காட்டி சுட்டி காட்டி ஐயா அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். சொல்லுங்கண்ணா.
அது 2022ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 3ஆம் தேதி திமுகவுடைய உள்ளாட்சி பிரதிநிதிகள் கலந்து கொண்ட ஒரு கூட்டத்தில், நாமக்கல் என்று நினைக்கிறேன்.
ஆமா, நாமக்கல், நாமக்கல்.
அங்கே பேசிய தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், உள்ளாட்சி பிரதிநிதிகள் தவறாக நடந்து கொண்டால், கட்சியில் இருப்பவர்கள் தவறாக நடந்து கொண்டால் சர்வாதிகாரியாக மாறுவேன் என்று சொல்லியிருக்கிறார். அதை சுட்டிக்காட்டி சிவகங்கை மாவட்டம் மடப்புரம் பத்திரகாளியம்மன் கோவில் திருவிழாவில் நிகிதா என்கின்ற ஒரு பெண் கொடுத்த புகாரின் அடிப்படையில் அந்த பெண் அவருடைய நகையை திருடி விட்டார் என்று அஜித்குமார் என்கின்ற ஒரு வாலிபர் மீது புகார் கொடுத்திருக்கிறார்.
அந்த கோவிலுடைய காவலர் அவர்.
ஆமா, அந்த காவலர்கிட்ட புகார் கொடுத்து அந்த நிகிதாவிற்கு அரசியல் செல்வாக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அரசியல் செல்வாக்கின் அடிப்படையில் நிகிதா கொடுத்த புகாரின் பேரில் அந்த அஜித்குமார் என்ற வாலிபரை காவல் நிலையத்தில் அடித்து கொன்றிருக்கிறார்கள்.
5 காவலர்கள்.
5 காவலர்கள் அடித்து கொன்று
விசாரணை என்ற பேர்ல, அவர்கள் மீது காட்டுமிராண்டித்தனமான தாக்குதல் தொடுத்து
ஆமா, விசாரணை விசாரணை என்ற பெயரில் அடித்தே கொன்றிருக்கிறார்கள். அடித்து கொன்று விட்டு அதை மூடி மறைக்க பல்வேறு நாடகங்களை ஆடி இருக்கிறார்கள். அந்த அஜித்குமாருடைய தாயார் சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று வழக்கு தொடுத்திருக்கிறார்.
மாலதி அம்மா.
ஆமா, அப்படி வழக்கு தொடுத்ததற்காக தான் மருத்துவர் ஐயா சொல்றார், இன்றைக்கு மிகப்பெரிய தவறு நடந்திருக்கிறது, குற்றம் நடந்திருக்கிறது, ஒரு உயிர் பறிபோய் இருக்கிறது. இப்பொழுது முதலமைச்சர் சர்வாதிகாரியாக மாற வேண்டிய நேரம் வந்துவிட்டது. முதலமைச்சர் ஸ்டாலின் சர்வாதிகாரியாக மாறுவாரா என்று ஐயா கேள்வி எழுப்பியிருக்கிறார்.
நிகிதா கொடுத்த புகார் பொய் புகார், என்று நீதிமன்றத்திலே சிபிஐ அறிக்கை தாக்கல் செய்திருக்கிறது. அதை ஒட்டிதான் அஜித்குமாருடைய தாயார் மாலதி அம்மா, நான் வறுமையோடு போராடினாலும் ஏழ்மையோடு நாங்கள் வாழ்ந்தாலும் என் பிள்ளையை நல்ல பிள்ளையாக வளர்த்திருக்கிறேன். எனக்காகவோ என் பிள்ளைகளுக்காகவோ நான் யாரிடமும் போய் கையேந்தி நின்றதில்லை. எனக்கு நியாயம் வேண்டும். குற்றமற்ற என் பிள்ளை கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அந்த அம்மா மாலதி அவர்கள் அழுது புலம்பி அரசனுடைய கவனத்திற்கு ஒரு கருத்தை கொண்டு சென்றிருக்கிறார்கள். அதனுடைய விளைவுதான் நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர், தலைவர், சமூக நீதி சமநீதி காவலர், தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் ஒரு காட்டமான அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். அதன் ஊடாக இந்த கரூர்ல கனிம வள கொள்ளைன்னு சொல்றாங்கல்ல, அந்த கனிம வள கொள்ளையை படம் பிடிப்பதற்கும் செய்திகளை சேகரிப்பதற்கும் சென்ற கதிரவன் என்ற ஒரு ஊடகவியலாளர், அவரோடு சென்ற படப்பிடிப்பாளரை அந்த தாக்குதல் தொடுத்திருக்காங்க இந்த கனிம வள கொள்ளையர்கள். அதையும்
அது காரணம் திமுக சட்டமன்ற உறுப்பினர் சொல்றாங்க.
ஆமா ஆமா, ஐயாவே சுட்டி காட்டியிருக்கார். திமுகவை சேர்ந்த ஒருவேளை அவர் இப்படி நினைத்திருக்கலாமான்னா, அதுதான் என்ன முடிஞ்சு போச்சு, நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் பதவி காலாவதியாகி விட்டது, இன்னும் ஒரு மாதம் மிஞ்சி போனா நமக்கு ஊதியம் கிடைக்கும், அப்புறம் ஓய்வூதியம் தான் கிடைக்கும்.
சட்டமன்ற உறுப்பினர்
அதனால இந்த கனிம வள கொள்ளை இப்பவே அதை படம் எடுத்து நம்மளை அம்பலப்படுத்துறவனை அடக்கி விட்டால், ஒடுக்கி விட்டால் அல்லது மிரட்டி விட்டால் வேற எவனும் வந்து நம்மளை படம் எடுக்க முடியாது, நம்முடைய கனிம வள கொள்ளையை வெளி உலகத்துக்கு சொல்ல முடியாதுன்னு ஒரு ஊடகவியலாளர் அத்தனை பேருக்குமான ஒரு மிரட்டலா எடுக்கலாமான்னா,
ஊடகவியலாளருக்கான மிரட்டல் தான்.
மிரட்டல். அதைத்தான் ஐயா சுட்டி காட்டி மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நாமக்கல்ல 2022 உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகள் கலந்து கொள்கிற கூட்டத்துல ஒழுங்கீனமாக நடந்து கொண்டால், சட்டவிரோதமாக நடந்து கொண்டால் அப்படின்னு எதை சொல்லி சர்வாதிகார மாறுவேன்னாரு.
பிரதிநிதிகள்
இப்ப சர்வாதிகார மாறணும்ல இந்த அஜித் கொலை வழக்குல.
ஒரு செய்தி வேற சொல்றாங்களே, திமுகவோடு மருத்துவர் ஐயா வந்து கூட்டணி வைக்க முடியலன்ற ஆதங்கத்துலதான் ஸ்டாலின் மேல குற்றம் சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
அண்ணா, ஐயா எப்பொழுதுமே தேர்தல் கூட்டணி, தேர்தல் கூட்டு குழம்பு இதுக்காக அரசியல் செய்பவர் அல்ல. அவர் உழைக்கும் மக்களுக்காக, பாட்டாளி மக்களுக்காக, உரிமை மறுக்கப்பட்ட மக்களுக்காக, தமிழ்நாட்டினுடைய உரிமைகளுக்காக எப்போதும் குரல் கொடுத்து கொண்டிருப்பார். அப்பக்கப்ப தேவையான சில அரசியல் தாக்குதலையும் தொடுப்பார் இல்லையா? நல்லது செய்தால் பாராட்டுவார், அல்லது செய்தால் எதிர்த்து அறிக்கை கொடுப்பார். ஒரு அரசியல் தலைவருக்கு இருக்கக்கூடிய ஜனநாயக கடமையின் அடிப்படையில கொஞ்ச நாளைக்கு முன்ன ஐயா சொன்னாங்கல்ல, திமுக ஆட்சி எப்படி பார்க்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது நல்லாட்சி தான் நடந்து கொண்டிருக்கு சொன்னாரே இல்லையா?
ஆமா,
அதே ஐயா தான் இன்னைக்கு சொல்றாரு, நல்லாட்சி தான் நடந்து கொண்டிருக்குன்னு சொன்னதை வரவேற்கிறவர்கள் அரசு சில கோரிக்கைகளை வைத்து இப்ப ஐயா வந்து கடுமையா கண்டனமெல்லாம் தெரிவிக்கிறார். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கோ திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கோ கடும் கண்டனம், வன்மையாக கண்டிக்கிறேன் அப்படியே சொல்லியிருக்காரு. நீங்கள் ஏற்கனவே சொன்னீர்கள், 2022 உள்ளாட்சி பிரதிநிதிகள் கலந்து கொள்கிற கூட்டத்துல நாமக்கல் நிகழ்ச்சியில சொன்னீங்க, ஒழுங்கீனமாக நடந்து கொண்டால். அண்ணா
இல்ல, இது ஒருங்கிணத்துல வராது, இது கொலைதானே.
இது சட்டம். ஒழுங்கீனத்துக்கே அந்த சர்வாதிகாரியாக மாறுவேன் என்று சொன்னால் சட்ட ஒழுங்கு கிடக்கூடிய அளவுல ஒரு அப்பாவி இளைஞனை எந்த
இல்லையே, அது அவன் கட்சிக்காரர் ஒழுங்கினமா இருந்தா நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்னாரு, காவலர்கள் ஒழுங்கமா இருந்தா நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிய, அங்க சர்வாதிகாரியா மாறணும்னு சொல்லிய.
காவல்துறை சொல்லலையா? அப்புறம் எதுக்கு ஐயா இந்த அறிக்கை கொடுத்திருக்காங்க? அண்ணா எல்லாவற்றுக்கும் பொருந்தும் அண்ணா. காவலர்களுக்கும் அவர் சொன்னார். நான் எனக்கு அந்த நீங்க நாளை சொன்னீங்க, இடத்த சொன்னீங்க, எனக்கு கொஞ்சம் நினைவு இல்லை. ஏன்னா காவல்துறை அவர் தலைமையின் தான் இருந்தது. காவல்துறை என்பது மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையின் கீழ் இயங்குகிற துறை.
இல்ல இல்ல, அவர் சொன்னது உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்கு மட்டும்தான்.
அது அப்படி பார்க்க முடியாது அல்லவா? அப்படின்னா நம்ம ஐயா இப்படி அறிக்கை கொடுக்க வேண்டிய தேவை என்ன வந்தது? பொதுவா முதலமைச்சர் இல்லையானா உள்ளாட்சித்துறை மட்டுமா?
இல்ல அப்படின்னு அந்த அந்த அஜித்குமார் கொலைக்கு காரணமான போலீஸ்காரர் அவர் நினைச்சிருப்பாங்க.
ஓ, அப்படியா?
அவர் வந்து அவங்க கட்சிக்காரர் தான் சொன்னார், நமக்கு இல்லைன்னு அவங்க நினைச்சிருப்பாங்க.
அப்படி சொல்லுங்க, அப்படி சொல்லுங்க. அப்ப சாத்தான்குளத்துல அதிமுக எடப்பாடியார் ஆட்சியில் நடந்து போற தந்தை மகன் கொலை வழக்கு ஒரு செல்லிட பேசி இலவசமா தரமாட்டான்னு தந்தை மகன் அடிச்சு கொண்டு விட்டாங்க எங்க ஊர்ல. அதுக்கு கனிமொழி அவர்கள் 2 முறை மாண்புமிகு முதலமைச்சருடைய அன்பு தங்கை 2 முறை சாத்தான்குளத்துக்கு வந்தாங்க. முதலாம் ஆண்டு நினைவு நிகழ்ச்சியில கலந்து கொண்டாங்க. விடமாட்டோம் குற்றவாளிகள். அவங்க சட்டப்படி கைது, எடப்பாடியார் ஆட்சி காலத்திலே அவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைச்சிட்டாங்க. இன்றைக்கும் பல பேர் மதுரை சிறையில வாடி வதங்கி கொண்டிருக்கிறார்கள். அப்ப எடப்பாடி சட்டப்படி ஒழுங்கா நடவடிக்கை எடுத்தார் என்று சொல்ல முடியுமானா?
அதுக்கு எடப்பாடி பழனிசாமி தான் அந்த தூத்துக்குடி ஸ்டெர்லைட் உருக்கு தொழிற்சாலை 13 பேர் துப்பாக்கி சூடு நடந்து எனக்கு தெரியாதுன்ட்டார் முதலமைச்சர்.
துப்பாக்கி சூடு. ஆமா ஆமா, தொலைக்காட்சி நானும் சாக வேண்டியதான், அதுல ஏதோ தப்பி பிழைச்சேன். ஒரு உதவி ஆய்வாளர் என்னை குறிவிச்சு சுட வந்தார், இன்னொரு ஆய்வாளர் அதை தடுத்து நிறுத்திட்டார். பெரிய பிரளயம் உருவாக்கிப்போம், அவர் யார் தெரியுமான்னு சொல்லி, அது வேற. ஆனா ஒரு முதலமைச்சர் எடப்பாடியாரா இருக்கட்டும் அல்லது மு க ஸ்டாலினா இருக்கட்டும், தன்னுடைய ஆளுமையின் கீழ் ஒரு மாவட்டத்துல ஒரு மக்கள் போராட்டத்தில் துப்பாக்கி சூடு நடந்து 13 பேர் இறந்து போய்விட்டார். நான் தொலைக்காட்சியில் பார்த்துதான் தெரிந்து கொண்டேன் என்று சொன்னால் உங்களுடைய காவல்துறை, உங்களுடைய உளவுத்துறை, உங்களுடைய ஒட்டுத்துறை எல்லாம் செத்து போச்சா அப்படின்னு கேட்க முடியும். அதான் நான் சொல்றேன், திராவிட இயக்க என்றைக்கு ஆட்சி பொறுப்புக்கு வந்ததோ இந்த திராவிட அமைப்புகள், திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், எடப்பாடியார் தலைமையிலான முன்னேற்ற கழகம், அம்மையார் ஜெயலலிதா ஆட்சியில குற்றவாளி என்று உறுதி செய்யப்பட்டு தண்டனை பெற்றார்களா இல்லையா? இதான் நடந்தது. இப்படி இருக்கும்போது ஐயா வந்து சொல்லியிருக்காரு. இப்ப ஐயாவுடைய அறிக்கையை படித்து பார்த்து விட்டாவது நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் குறிப்பாக இந்த அஜித் கொலை வழக்கு, அதுக்கப்புறம் ஒரு கொலை நடந்தது எங்க ஊர்ல தெரியுமா? கவின் கொலை வழக்கு, ஆணவ கொலை வழக்கு, அதெல்லாம் நடந்துட்டு இருக்கு, இப்பவும் நடந்துட்டு இருக்கு. வட மாவட்டத்தில் நடக்கு, தென் மாவட்டத்தில் நடக்கு, சாதிய படுகொலைகள் நடக்கு இல்லையா? எனவே காவல்துறை தன் கட்டுப்பாட்டில் வைத்து
ஜாதி பாகுபாடு இல்லாம கொலை நடந்துட்டு இருக்குது. நீங்க ஜாதியை படுகொலைக்கு போயிட்டீங்க, எல்லா ஜாதியுமே கொலை நடந்துட்டு இருக்கு.
சாதி ஆமா, இப்ப திருநெல்வேலியில பெற்ற பிள்ளைகளை கொலை செய்திருக்காங்க. பெற்ற பிள்ளையை, அதில் சைவ வேளாளர்கள் என்று சொல்லக்கூடிய, அதுக்கு எதிராக ஒரு சைவ வேளாளரும் வந்து கண்டனம் தெரிவிக்கல.
கட்டின பொண்டாட்டிய புருஷன் ஆள் வச்சு கொள்றான்.
அதே போல 2024ஆம் ஆண்டு அக்டோபர் திங்கள்னா ஒரே சமுதாயத்துக்குள்ள தூத்துக்குடியில,
சரி, நான் என்ன கேட்கறேன் உங்களுக்கு, இப்ப இவ்வளவு கொலை நடக்குது, கட்டின பொண்டாட்டி புருஷனை கொல்றா, வந்து குடும்பத்திலே கொலை நடக்குது, இதெல்லாம் காரணம் அரசு மட்டும் தானா? அரசை மட்டுமே குற்றம் சாட்டுறது எப்படி சரியா இருக்கும்?
அதாவது அரசின் எவ்வழி குடிகள் அவ்வழின்னு எதுக்கு சொன்னாங்க நம்ம ஆட்கள்? அரசு சரியாக இருக்குமேனால், மன்னர் செங்கோலை வளையாது பிடிப்பாரேனால் மக்கள் நன்றாக இருப்பார்கள். மக்களிடத்துல அச்சம் இருக்கும். இங்க அச்சமும் இல்லை, பண்பாடும் இல்லை, ஒழுக்கம் இல்லை. ஊர் ஊருக்கு மதுபான கடைகளை திறந்து ஐயா தானே இந்திய துணைக்கண்டத்திலே சாலை ஓரத்தில் இருக்கக்கூடிய மதுபான கடைகள்ல மது அருந்தி விட்டு சாலை விபத்துகள்ல பல்லாயிரக்கணக்கான மக்கள் மாண்டு மடிகிறார்கள். குறைந்தபட்சம் ஒட்டுமொத்த மது விலக்கு வேண்டும், சாராய கடை அனைத்து டாஸ்மாக் கடை அனைத்து மூட வேண்டும், அது எங்களுடைய கொள்கை இலக்கு. ஆனால் குறைந்தபட்சம் சாலை ஓரத்தில் இருக்கிற கடைகளையாவது மூடுங்கன்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் வரைக்கும் வழக்காடி, எந்த தலைவராவது அப்படி வழக்காடி இருக்காங்களா? தமிழ்நாட்டில் 700க்கும் மேற்பட்ட மதுபான கடைகளை மூட வைத்த பெருமை பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அதனுடைய
இல்ல அதெல்லாம் சரி, அதெல்லாம் வந்து ஐயா பண்ணாரு எல்லாம் ஓகே, அதை யாரும் தவறுன்னு சொல்ல. ஆனா நான் கேக்குறது, இன்றைக்கு இவ்வளவு குற்றங்கள் நடக்குது, பாலியல் வன்கொடுமை நடக்குது, இதுக்கெல்லாம் மதுவும் கஞ்சா மட்டும்தான் காரணமா, வேற யாரும் காரணம் இல்லையான்னு கேக்குறேன். முக்கியமான ஒரு செய்தி இருக்கு, அதை நீங்களா சொல்லுவீங்கன்னு பாக்குறேன்.
இல்ல, வேற காரணங்கள் இருக்கக்கூடும். அரசே காரணம் தான். காரணம் அரசே மதுபான, அதாவது அனைத்து குற்ற செயல்களுக்கும் அனைத்து ஒழுங்கினங்களுக்கும் தாயாக இருப்பது மதுன்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அதனாலதான். அதே போல திரைப்படத்துறையும் ஒரு காரணமா இருக்கு
ஏன் அதை பாருங்க, கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்குற நடிகை ஆபாசமா நடனம் ஆடுறா, கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்குற நடிகர் வந்து காதலியை வந்து கற்பழிக்கிறது கூட நியாயன்ற மாதிரி திரைப்பட காட்சிகள் வருது.
வருது.
இதுக்கெல்லாம் பொறுப்பு இருக்குல்ல, இந்த திரைப்படத்துறை இதுக்கு பொறுப்பேற்றுக்கணும்ல.
இன்னைக்கு ஒரு நடிகை கூட கட்டாயம்
இன்னைக்கு ஒரு நடிகையை வந்து போதைப் பொருள் கடத்திருக்கிறான்.
கடத்திருக்க இன்னைக்கு பெரிய செய்தியா இருக்கு. அது பார்த்து சின்ன பிள்ளையா இருக்கு.
பெங்களூர்ல இருந்து கொண்டு வந்து அந்த வளசரவாக்கம் பகுதியில எல்லாருக்கும் கொடுத்திருக்கா. இன்னைக்கு நம்முடைய காவல்துறை நேர்மையான காவல்துறை அதிகாரிகள் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆனா கோடம்பாக்கத்தில் இந்த மாதிரியான முறைகேடுகள், ஒழுக்கக்கேடுகள் நிறைய நடைபெற்று கொண்டிருக்கு.
இருக்காங்க இல்லாம
நடிகர்கள் மீது பாலியல் குற்றச்சாட்டு இருக்கு. அது தெரியுமா? இன்னைக்கு ஒரு தீர்ப்பு வந்திருக்கு, பாக்கலையா நீங்க?
இல்ல, பாக்கல.
இந்த நம்முடைய இப்ப ஒரு கட்சியை ஒருத்தர் தொடங்கியிருக்காரு பாருங்க. என்ன கட்சி அது? நடிகர் ஒருத்தர், வெற்றி கழகமா?
விஜய்
நடிகர் விஜய் வந்து தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சியை தொடங்கியிருக்காரு.
இல்ல இன்னைக்கு தொடங்குறாருன்ன உடனே நான் இன்னைக்கு யாராவது ஒரு நடிகர் கட்சி தொடங்கிட்டாருன்னு நினைச்சேன்.
இல்ல இன்னைக்கு தொடங்கல, தொடங்கி இருக்கிறார் அல்லவான்னு. அவரு புலின்னு ஒரு திரைப்படம் நடிச்சாரா. 15 கோடி, இப்போ 200 கோடி 300 கோடி ஊதியத்தை விட்டு விட்டு அவர் வந்து 200 கோடி கிடைக்கக்கூடிய ஊதியத்தை தியாகம் செய்து விட்டு மக்களுக்கு தொண்டு செய்ய வருகிறாரு அப்படின்னு எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. அன்னைக்கு என்னமோ
அதனால 41 பேர் தியாகம் பண்ணாங்களோ
கரூர்ல பாருங்க, 15 கோடி ஊதியம் பெற்றதற்கு 1.5 கோடி வரி செலுத்தவில்லை, வரியை செலுத்தன்னு இன்னைக்கு நீதிமன்ற தீர்ப்பு சொல்லிருக்கு.
வருமான வரிகள்.
இவர் எப்படி நாட்டுல சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பாரு, எப்படி வந்து அரசாங்கத்தை ஒழுங்கா நடப்பாரு? ஊழல் இல்லாத அரசு. அப்ப கள்ளச்சந்தையில் இவருடைய அந்த
இல்ல எம்ஆர் சொன்னானே, நான் 12 லட்ச ரூபாய் வரி கட்டணும், நான் எங்க கட்ட போறேன், அவங்க எங்க வாங்க போறாங்கன்னு பேசலையா?
ஆமா ஆமா ஆமா, அந்த அளவுக்கு
ஓப்பனாக பேசலையா? எம்ஜிஆர் மேலேயே வரி ஏய்ப்பு வழக்கு இல்லையா?
10 லட்சம் அந்த காலத்துல, இது 1.5 கோடி. அன்றைக்கு 10 லட்சம் மக்கள் திலகம் மாக்கோரா வரி நிலுவை வைத்திருக்கிறார் என்று சொல்லி அதன் ஊடாக திராவிட முன்னேற்ற கழகத்தை பிளவுபடுத்துவதற்கு வேலை நடந்ததெல்லாம் நம்ம படிக்கிறோம், பேசுறோம். இப்போ
போதை ஏற்றும் நேரம் இந்த பொண்ணை பாரு யோகம்னு பாட்டு பண்ண சினிமா தானே.
ஆமா ஆமா அப்படியெல்லாம் பாடினாங்க. நீங்க சொல்றபடி திரைப்பட உலகமும் இந்த பாலியல் வன்மங்களுக்கு ஒரு மூல காரணமாயிருக்கு, மறுக்க முடியாது.
ஒட்டுமொத்த தமிழர் பண்பாட்டை சீரழிக்கிறதும் திரைப்படமும் தொலைக்காட்சிகளும் தான்.
அப்ப அந்த திரைப்பட நடிகரே நான் நாளைக்கு அடுத்த முதலமைச்சர் நான் தான் சொல்றாரு, அதை எப்படி பாக்குறது?
அவங்களதான் மக்கள் வந்து அவங்கள பெரிய வந்து தேவலோக புருஷரா நினைக்கிறாங்க.
இப்ப 1.5 கோடி வரி கட்ட வேண்டி நீ வரி ஏய்ப்பு செய்திருக்கிறாய் என்று ஒரு குற்றச்சாட்டு உறுதி செய்வதற்கு நீதிமன்றம். இவர் ஊழல் ஒழிக்க வராராம். இவர் திரைப்படம் முதல் முதலில் திரையிடுகிற பொழுது கள்ளச்சந்தையில தான் அந்த நுழைவுச்சீட்டை டிக்கெட்டா, அந்த டிக்கெட் 200 ரூபா நுழைவுச்சீட்டை 2000க்கு விற்று பணத்தை குவிக்கிறார்கள் இவருடைய சுவைஞர்கள், ரசிகர்கள்.
ஆமா, 10 ரூபா காயை வந்து கத்திரிக்காயை 20 ரூபாய்க்கு வாங்க மாட்டேங்கிறான். இவருக்கு 200 ரூபா சினிமா டிக்கெட்டை 2000 ரூபாய்க்கு வாங்குறான். அப்ப இவன் தானே முட்டாளு.
முட்டாளு. ஆமா, வெண்டைக்காவை வாங்கும்போது ஒடிச்சு ஒடிச்சு போடுறோம், நல்ல காயா இருக்கு. காய்கறி கடை நம்மளே ஒடிச்சுதான் வந்து வாங்குவோம். ஆனாலும் 200 ரூபா நுழைவுச்சீட்டை இவன் 2000 ரூபாய்க்கு வாங்குறான்னா இவனை தற்கொலை தான் நம்ம சொல்லுவோம். அப்ப இவனுக்கு தலைமை தாங்கிற அந்த ரசிகர் மன்ற தலைவர்கள் இருக்காங்க இல்ல மாவட்டத்துல, அவன் எத்தனை கோடி பொருள் ஈட்டி இருப்பான். இவனை நாளைக்கு சட்டமன்ற உறுப்பினரா, நாடாளுமன்ற உறுப்பினரா, மாநகர மேயரா, நகராட்சி தலைவரா, ஊராட்சி மன்ற பொறுப்பாளர்களா, ஏன் அமைச்சர் பெருமக்களா? தமிழ்நாட்டு மக்கள் ஒருவேளை அப்படி முடிவு செய்தால் அந்த நாடு என்னென்ன ஆகும்?
நாடு ஏற்கனவே நாசமா போயிட்டு திரும்ப என்ன நாசமா போயிடும்.
பெருந்தலைவர் காமராஜர் பிறந்து வளர்ந்து இந்திய நாட்டு விடுதலைக்காக ஈகம் செய்து அப்படி கேட்பான்னு சொல்லி கப்பலோட்டி தமிழன், செப்பெழுத்து செம்மல்.
காமராஜரா? யார் அவரு? அப்படின்னு கேட்பாங்க. அதுவும் தெரியாது. அவர் எதுக்கு கப்பல் ஓட்டினாரு? கப்பல்ல அந்த ஸ்டீம் போட்டிருக்கு, அவர் எதுக்கு ஓட்டினார் அப்படிமா.
சரி, அதை விடுங்க, அது தெரியாது. 1980ல இருந்து 87 வரை ஒரு மிகப்பெரிய சமூக நீதி போராட்டத்தை நடத்தி 87ல 7 நாள் சாலை மறியல் என்று இந்தியா காணாத, இந்தியாவையும் தாண்டி உலக நாட்டில் எங்கும் நடக்காத ஒரு சமூக புரட்சியை நடத்தி கிடந்தானே நம்ம ஐயா தமிழின போராளி மருத்துவர் ஐயா. அதே தெரியுமா உங்களுக்கு?
அதனாலதான் ஐயா மரவெட்டின்னு தானே சொல்லிட்டு இருக்கிறோம்.
அது சொன்னா இப்ப வரும்னு சொல்ல மாட்டான். இப்ப சொன்னோம்னா அடி பச்சைப்பட்ட பிஞ்சு போற மாதிரி இப்ப பச்சைப்பட்ட பிஞ்சு போன்னு சொல்ல மாட்டான். இல்ல, இந்த இளைஞர்கள் வட மாவட்டத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி வலிமையா இருக்கு என்று ஊடகங்கள் சொல்றாங்க. தென் மாவட்டம் சரி, ஒருவேளை அப்படி அவங்க சொல்றதை ஏற்றுக்கொள்வோம். அப்ப வட மாவட்டங்களில் இருக்கக்கூடிய 21 வன்னியகுல தமிழர்கள் உயிர் கொடை கொடுத்து இந்த சமூக நீதி போராட்டத்துல 20 விழுக்காடு இடப்பங்கீட்டை உறுதி செய்து அதன் ஊடாக பல்வேறு சமூகங்களை இணைத்து இல்லையா, இவ்வளவு பெரிய மிகப்பெரிய பேரியக்கம் சாதனையை புரிந்த ஐயா பின்னால வராம இந்த இளைஞ கொஞ்சம் பேர் இந்த வெற்றி கழகத்துல போறானே, அவனை எப்படி என்னன்னா செய்கிறது? எல்லா சமுதாயம் ஐயா நம்ம வன்னியர்கள் மட்டும் இல்ல, எல்லா சமுதாயத்திலும் பொம்பளை பிள்ளையில பாருங்க.
அதாவது ஒரு கோஷத்தை மட்டும் தெளிவா விளக்கிட்டு இருக்காங்க. யாரு?
யாரு என்ன சொல்றாங்க?
சினிமா ரசிகர்கள். ஒரு காலத்துல ரஜினிகாந்த் திரைப்படத்துறைக்கு வரேன்னு சொன்னப்ப ரஜினிகாந்துடைய அந்த ரசிகர்கள் என்ன சொன்னாங்க?
இல்ல அரசியல் துறைக்கு, நீங்க திரைப்படத்துறையிலிருந்து அரசியல் துறைக்கு குதிக்கிறேன்
ஆமா, அதாவது சினிமா ஆமா அப்படின்னு சொன்னப்ப எல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, உடல் மண்ணுக்கு உயிர் ரஜினிக்குன்னாங்க.
ஆமா ஆமா, உடல் மண்ணு.
இப்ப என்னன்னாங்க, ஆனா ரஜினிகாந்த் ரசிகர்களோட உயிரை கொடுக்கல.
ஆமா,
விஜய் ரசிகர் என்ன சொன்னாங்க? உடல் மண்ணுக்கு உயிர் விஜய்க்குன்னாங்க.
41 சேர்த்து போயிட்டான்.
41 பேர் உயிரை கொடுத்தாங்க.
அது ஒரு அம்மா சொல்லுது பாருங்க, எங்க பிள்ளைய நாங்க காவு கொடுத்துட்டோம் உண்மைதான், ஆனாலும் அவரை நாங்க பக்கத்துல இருந்து பார்த்துட்டோம்ல, அதுக்காக எங்க பிள்ளைய தியாகம் செய்யறதுல என்ன தப்பு
இன்னொரு புள்ள பெத்துக்குவோம் அப்படிங்கிறாங்க.
சொல்றாங்க. நம்ம என்ன சொல்றோம்னா, நம்முடைய தமிழின போராளி மருத்துவர் ஐயா
அது பொம்பளை. அந்த கருத்தம்மா படத்துல கள்ளிப்பாடு ஊத்தி கொள்வாங்க பாரு, அதே மாதிரி ஒரு குழந்தையா இருக்கும்போது கள்ளிப்பாடு ஊத்தி கொண்டுதான் பிள்ளை தொல்லையே இல்லை.
ஆமா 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 ஆமா, அதே மாதிரிதான் இப்போ இந்த திரைப்பட கூத்தாடிகளுடைய வரவு என்பது நம்முடைய தமிழ் மொழிக்கு, தமிழ் இனத்திற்கு, தமிழ்நாட்டு மக்களுடைய கொள்கையான சமூக நீதி கோட்பாட்டிற்கு, தமிழ்நாட்டினுடைய அனைத்து உரிமைகளுக்கும், அது காவிரி உரிமையாக இருக்கலாம், கச்சத்தீவு உரிமையா இருக்கலாம், பாலாற்று உரிமையா இருக்கலாம், முல்லை பெரியார் அணை உரிமையாக இருக்கலாம், தாமிரபரணி உரிமையாக இருக்கலாம், இல்லையா, தமிழ் ஆட்சி மொழி, பயிற்சி மொழி, நீதிமொழி, நிர்வாக மொழி, இசைமொழி, இறைவனை வழிபடுகிற மொழி உரிமையாக இருக்கலாம், எல்லாவற்றையும் தவிடுபடி ஆக்கக்கூடிய அளவுக்கு கள்ளச்சந்தையில் நுழைவு சீட்டை வித்து பணத்தை குவிக்கிறவர்கள் ஆட்சிக்கு வந்தால், வரி ஏய்ப்பு செய்திருக்கிறவர் என்று நீதிமன்றத்தால் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த மொழி என்னாகிறது, இந்த இனம் என்னாகிறது, இந்த நாடு என்னாகிறது என்று இயற்கையினுடைய என்ன சொல்றதுன்னா இயற்கையினுடைய விதிக்கே விட்டு விட்டு செல்வதா அல்லது எல்லாவற்றையும் எதிர்த்து களமாடி போராடி மடிவதா என்கின்ற வினாதான் வருகிறது.
அதாவது சிலப்பதிகாரம் ஒரு அறத்தை கூறுகிறது. கட்டின பொண்டாட்டி விட்டு நடன மங்கை பின்னால போகாதீங்கடா, நிறைய இன்னல் அனுபவிக்குன்னு சிலப்பதிகாரம் சொல்லியிருக்குது. என்ன, ஆராயாமல் தீர்ப்பு கொடுக்கும் அரசு கெடும்.
ஆமா, அரசியல் பிழைத்தோருக்கு அறம் குற்றம்.
ஆராயாம எல்லா வேலையும் பண்ணி அஜித் குமாரை கொன்னுட்டு இன்னைக்கு அதுல நீதி கூட கிடைக்காம இருக்குது. சிபிஐக்கு போய் தான் வந்து நீதி வாங்கக்கூடிய நிலைமையில இன்னைக்கு சாதாரண அப்பாவி மக்கள் தள்ளப்பட்டிருக்கிறாங்க.
இந்த 41 பேரு கரூர்ல மாண்டு மடிந்தார்கள் அல்லவா, அது தொடர்பான வழக்கும் ஒன்றிய அரசின் புலனாய்வுத்துறை விசாரணையில அதே அந்த நடிகர் விஜயெல்லாம் அதுல அந்த குற்ற அறிக்கையில சேர்க்க போறதாக செய்திகள் வெளியாயிருக்கு.
சரி, எப்படியோ இருக்கட்டும். தொடர்ந்து
ஐயாவுடைய அறிக்கையை பற்றி சொல்லிடுறேன். ஐயா வந்து ஒரு நல்ல அறிக்கை கொடுத்திருக்காங்க, முதலமைச்சருக்கு எடுத்து கொடுத்திருக்காங்க. மாண்பு முதலமைச்சர் 2022 உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகளோடு பேசுகிற பொழுது ஒழுங்கீனம் என்றால் சர்வாதிகாரியா ஆவேன் என்று சொன்னாரு. இப்ப சர்வாதிகாரி ஆகிறாரா இல்லையோ தெரியவில்லை. அஜித் கொலை வழக்கில், அதே போல நெல்லையில கவின் கொலை வழக்கு, கொலை வழக்கு என்றாலே அதிலே குறிப்பாக காவல்துறையினுடைய அந்த அராஜகம் இருக்கு இல்லையா, அந்த அராஜகத்தின் அடிப்படையில அஜித்குமார் தாக்கப்பட்டு மரணமடைந்திருக்கிறான். மாலதி அம்மா கண்ணீர் வடிக்கிறார்கள். மாலதி அம்மா கண்ணீருக்கு விடை செல்ல வேண்டிய பொறுப்பு எங்களுடைய பாட்டாளி மக்கள் நிறுவனர் தலைவர் தமிழக போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் இன்றைக்கு எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, நீங்கள் சிந்தித்து கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம்.
ஆகவே மருத்துவர் ஐயாவின் இந்த அறிக்கையை பார்த்த பிறகாவது தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அஜித்குமார் கொலை வழக்கில் நீதி கிடைக்க ஏற்பாடு செய்வாரா என்ற கேள்வியை எழுப்பி மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுகிறோம்.